இந்த வட்டத்தில் உழுவோம் நல்லா பிடிக்கும் பாரு.
சரி, நானும் உனக்காண்டி நான் வெயிட் பண்ணுறேன்.
அது போட்டு சட்டையை போட்டுக்கலாம்.
சட்டையை போட்டுக்க.
படிக்குது பாருங்க.
கடிக்குது மணி பாரு. நான் வந்த இடத்துல எல்லாருமே டக்கு டக்குன்னு மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறீங்க. இன்னும் கார்த்தி மட்டும்தான், வேங்க மட்டும்தான் இன்னும் வேட்டைக்கு ரெடி ஆகலை. இங்கே ரமேஷே புழு நிறைய வெட்டிக்கிட்டு கூப்பிடு ரமேஷே. கம்மியாக பாரு மணி பாரு, அதான் இழுத்துட்டு பாரு சொல்கிறேன். இல்லை இழு மணி இழு மணி இழு மணி இழு மணி. அங்கே பாரு, வெற்றி வெற்றி வெற்றி.
வெற்றி வெற்றி வெற்றி.
வந்ததுக்கு ஒன்று பிடிச்சாச்சு, வெற்றி. மணி ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ஜிலேபி பிடிச்சிட்டாப்புல.
சுத்த ஆள மாட்டேங்குது.
இந்த ஆழத்தில் போட்டால் மீன் நல்லா கிடைக்கும்.
ஏ பாலு, சும்மா நிற்கிறேன் போறா.
ஆ
அங்க எடுத்து போய் போடுறேன். எங்க இங்கே தான் சைக்கிள் வந்து சண்டாளம் பிடிச்ச மாதிரி சைஸ்லாம் பிடிக்க தான் போகிறேன்.
பூமணி மீன் பிடிக்கிறதில்ல, மீன் கோக்கிறதுக்கு வேணால் ரெடியாகிறாப்புல ஆள்.